Kanyakumari Memes YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். kanyakumari Memes நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம kanyakumari மாவட்டத்தில் போட்டிடுற எல்லா எம்பி கேண்டிடேட்ஸும் வந்து இன்டர்வியூ பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம யாரை பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து இவரை பற்றி சொல்லணும்னா, ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி kanyakumari Memes team சார்பாக வந்து நிறைய குளங்களை வந்து தூர்வாரணும். அந்த சமயத்தில் சில குளங்களுக்கு வந்து எங்களுக்கு வந்து அதிகாரிகள் வந்து பர்மிஷன் தரல. அப்போ வந்து ஐயா தலையிட்டு வந்து எங்களுக்கு முறையான பர்மிஷன் வாங்கி கொடுத்தாங்க. அது வேறு யாரும் இல்லை, நம்ம மத்திய இணையமைச்சர் திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள். அவங்களோட தான் நம்ம இருக்கோம். வாங்க உங்கள்கிட்ட பேசலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தேர்தல் பிரச்சாரம் எப்படி போயிட்டுருக்கியா?
ரொம்ப ரொம்ப நல்லா போயிட்டுருக்குது. கடந்த காலங்களில் இருந்த தேர்தல் பிரச்சாரங்களை விட இந்த முறை ரொம்ப உயிரோட்டமாக அதிகப்படியான நம்பிக்கை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குது.
அது கண்டிப்பாக நான் கேட்கணும்னு நினச்ச விஷயம். இப்போ பலர் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தொகுதியில் வந்து நின்று ஜெயிப்பாங்க, அடுத்த மறுபடியும் எலெக்ஷன் வரும்போது அந்த தொகுதியில் நிற்க மாட்டாங்க, வேறு தொகுதிக்கு போயிடுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து மறுபடியும் இருந்தால் ஜெயிக்க மாட்டோம்னு வந்து ஒரு ஒரு விஷயம் இருக்கும். பட் நீங்கள் தொடர்ந்து ரெண்டாவது முறையாக வந்து இங்கே நிற்கிறீங்க. அப்போ எந்த அளவு உறுதியாக வந்து இருக்கீங்க? எத்தனை எவ்வளோ வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிப்பீங்க அப்படின்னு வந்து நினைக்கிறீங்க?
முதல்ல என்னுடைய குடும்பம் வந்து அரசியல் குடும்பமாக இருந்தாலும் கூட என்னுடைய மனசில் வந்து அரசியலில் பெரிய ஈடுபாடு, அதாவது தேர்தல் நிற்கக்கூடிய அளவுக்கு கூட ஈடுபாடு இல்லாமல் இருந்தது. அப்புறம் தேர்தலில் நிற்கக்கூடிய சூழ்நிலை வந்தபோது கூட தொண்ணூற்றி எட்டில் முதல் முறையாக கூட்டணி அமைத்த போது அதிமுக கூட்டணி, அப்போ ஜெயலலிதா அம்மா வந்து தனியாக சொல்லி விட்டுருந்தாங்க, நீங்கள் வேணால் வேறு தொகுதியில் கண்டெஸ்ட் பண்ணுங்கள், நாங்கள் அங்கே கண்டெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்ட்டு. ஏன்னா தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூத்தாறு ரெண்டு தேர்தலையும் நான் வந்து போட்டிட்டு அப்போ வெற்றி வாய்ப்பு இழந்திருந்தேன். ஆனால் நான் வந்து அதுக்கு உடன்படலை, எதுவாக இருந்தாலும் இங்கே தான் அப்படின்னு. தொண்ணூற்றி ஒம்பது பார்லிமெண்ட் தேர்தல்லையும் அந்த கூட்டணி பேசக்கூடிய குழுவோடு தொண்ணூற்றி எட்டுலேருந்தேன் தொண்ணூற்றி ஒம்பதுலேருந்தேன். அப்போவும் கலைஞருடைய தரப்புலேருந்து கேட்டாங்க. கலைஞர் நேரடியாகவே சொன்னாங்க, நீ வேணால் வேறு இடத்துல கண்டெஸ்ட் பண்ண கண்டெஸ்ட் பண்ணுங்க, ஏன்னா மூணு தேர்தலில் தோல்வி அடைஞ்சாச்சு அப்படின்னு. வேண்டாம் அப்படின்னு. எது இருந்தாலும் இதுதான், வாழ்வோ சாவோ kanyakumari மாவட்டம் தான். ரெண்டாயிரத்தி நாலு அடுத்த கூட்டணி அதிமுகவோடு, அப்போவும் ஜெயலலிதா அம்மா வந்து கேட்டுவிட்டு இருந்தாங்க எப்படின்ட்டு. அப்போவும் வேண்டாம் அப்படின்னு. எதுனாலும் இந்த முறை ரெண்டாயிரத்தி பதினாலு நாங்கள் அமைச்ச கூட்டணிங்களா, இந்த முறை அதிமுகவோடு பேசும்போது எங்கே வேணாலும் நீங்கள் போட்டி போடலாம், அந்த மாதிரி தான் இது.
அந்த அளவுக்கு எல்லா கட்சிக்காரங்களுமே அதில் வந்து இருந்தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே தொகுதி தான், அந்த தொகுதி இதுதான் அப்படின்ட்டு. இல்லை வெற்றி வாய்ப்பு இருக்குது இல்லை அப்படிங்கிறதுலாம் பல விவாதங்கள் எல்லாம் வரும். எனக்கு என் மக்கள் மீது நம்பிக்கை இருக்குது. நான் செய்திருக்கக்கூடிய பணிகள் அவங்க கண்முன்னே பா பார்க்குறாங்க. எல்லா இடங்கள்லையும் சில விருப்ப வெறுப்புகள் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். நான் அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கி அவங்க நடக்கக்கூடிய எந்த ரோடாக இருந்தாலும் நூற்றி ஐம்பது ரோடு, மாநில சாலைகள், மாவட்ட சாலைகள் இது நாம் போட்டு கொடுத்துருக்குறோம். தேசிய நெடுஞ்சாலை முழுக்க நம்ம போட்டுக்கிறோம். புதிய நான்கு வழிச்சாலை அமைச்சுக்கிட்டு இருக்கிறோம். இரட்டை ரயில் பாதை நம்ம அமைச்சிட்டுருக்கிறோம். இப்படி சொல்லிகிட்டே போகலாம்.
ஓகே சார், இப்போ வந்து நம்ம kanyakumari மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக அந்த எம்பி எலெக்ஷனில் வந்து கூட்டணி தான் வெற்றி தீர்மானிக்கும் அப்படின்னு வந்து ஒரு கருத்து இருக்குது. அதுலேயும் முக்கியமாக வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணி அமைச்சுனா கண்டிப்பாக வந்து ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கருத்து வந்து பரவலாக இருக்குது. அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
தப்பான ஒரு அபிப்பிராயம். எதை எடுத்துக்கிட்டாலும் கூட நீங்கள் இது இதெல்லாம் சொல்லும்போது இதனுடைய பின்னணியில் நீங்கள் வந்து உடனடியாக மத ரீதியான அரசியல் இல்லை ஜாதி ரீதியான அரசியல் சொல்லுவாங்க. இது சொல்லும்போது எனக்கு வந்து ரொம்ப ஒரு வேதனையான ஒரு விஷயம். ஒரு குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்தவர்கள் என்ன நீ நல்லது செய்தாலும் கூட அவங்க ஓட்டு போட மாட்டேன்னு சொன்னால் அது அந்த மதத்தை அவமானப்படுத்துறது. அந்த மதத்தில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான மக்களை வந்து கொச்சைப்படுத்தி கேவலப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அது யார் வேணாலும் சொல்லலாம், நான் அதை சொல்ல மாட்டேன். ஏன்னா இந்துக்கள் நூற்றுக்கு நூறு எங்கே போடுறாங்க? நான் தொண்ணூத்தொன்னுலேருந்தே தேர்தல் நடத்துகிறேன். நூற்றுக்கு நூறு இந்துக்கள் இன்னும் வரல. அதிகபட்சம் போயிடுச்சுன்னு சொன்னதுன்னா ஐம்பது சதமானம் அறுபது சதமானத்தை தாண்ட மாட்டேங்குது. நூற்றுக்கு நூறு இந்துக்கள் இருக்கக்கூடிய ஊரில் ஐம்பது சதமானம் இதுதான் வருது. இதே நேரத்தில் கடற்கரை பகுதி நூற்றுக்கு நூறு கிறிஸ்தவர்கள் வாழக்கூடிய பகுதி பத்தாயிரம் ஓட்டு நான் எடுத்திருக்கேன் லாஸ்ட் டைம். மற்ற பகுதிகளில் பல்லாயிரக்கணக்கான ஓட்டு நாம் எடுத்திருக்கிறோம். இதெல்லாம் வந்து ஒரு தவறான பிரச்சாரம். அந்த மதத்தை சேர்ந்தவர்களுக்கு மனசாட்சி இல்லை அப்படின்னு கொச்சைப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அதை நான் ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன்.
இப்போ வந்து இந்த சரக்கு பெட்டக மாற்று முனையம் இதுக்கு வந்து எதிர்ப்புகள் வந்து இருக்கிறத உணர்றீங்களா? அது எதனால் வருதுன்னு நினைக்கிறீங்க?
எதிர்ப்புகள் இருக்கிறது நான் வந்து உணர்றேன், ரொம்ப குறைவாக, ரொம்ப ரொம்ப குறைவாக. அந்த எதிர்ப்பு எதனால் இருக்குது அப்படின்னு சொன்னால், அந்த மக்களை தவறான வழியில் வழி நடத்துறதுனால, பொய்யான பிரச்சாரங்கள், பொய்யான பிரச்சாரங்கள்.
சார், ஒரு இடத்துல துறைமுகம் வருது. அந்த துறை வரக்கூடிய பகுதியில் மீனவர்களுடைய குடியிருப்பு இல்லை. அது நூற்றுக்கு நூறு உண்மை. நீங்கள் வந்து சேட்டலைட் பிக்சரில் பார்த்தாலுமே அது தெரிஞ்சு போகும். துறைமுகம் வர்றதுக்கு கிழக்கு பக்கத்தில் அரை கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்தில் கிராமம் இருக்குது. இந்த பக்கம் மேற்கு பக்கத்தில் அரை கிலோமீட்டர் அந்த பக்கத்தில் கிராமம் இருக்குது. அப்போ மீனவர் குடியிருப்பு இல்லை, மீனவர் தொழில் இல்லை அந்த இடத்துல. அந்த இடத்துல இருக்கக்கூடியவங்க இந்து நாடார்கள்.
ஐயா, அப்போ ஒரு குறுக்கிட்டதுக்கு மன்னிக்கணும். அப்போ வந்து அந்த துறைமுக எதிர்ப்பு சொல்கிறவங்களாம் வந்து இடமாற்றப்பட செய்யப்படுவாங்கங்கிற மாதிரி கருத்து சொல்லிட்டு இருந்தாங்க.
நூற்றுக்கு நூறு நூற்றுக்கு நூறு பொய்யான விஷயம். மக்களை முட்டாளாக்க முடியும் என்று அவங்க நம்பி பண்ணிட்டு இருக்கிறாங்க. நூற்றுக்கு நூறு பொய்யான விஷயம். ஒரு இடம் கூட, ஒரு வீடு கூட மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அதில் இருக்கக்கூடிய இந்து நாடார்களுடைய வீடு, அந்த இந்து நாடார்களுடைய வீடும் அப்புறப்படுத்த வேண்டிய தேவை கிடையாது. யாருடைய நிலமும் அரை அடி நிலம் கூட நமக்கு தேவையில்லை. இது எல்லாமே நம்ம வந்து இது பண்ணிடுறோம்.
இப்போ அடுத்த முறை ஆட்சிக்கு வந்தவுடன் நீங்கள் போட போகிற முதல் கையெழுத்து நம்ம kanyakumari மாவட்டத்துக்கு அது எதுவாக இருக்கும்?
என்னுடைய விருப்பம், முதல் கையெழுத்து போட்டு பண்ணக்கூடிய விஷயம் கிடையாது இது. முதல் அம்சமாக நான் நினைக்கிறது வந்து ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்.
ஐயா, நம்ம kanyakumari மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இயற்கை வளங்கள் வந்து சூறையாடப்பட்டுட்டு இருக்குது அப்படின்ட்டுன்னு ஒரு கருத்து இருக்குது. அதில் முக்கியமாக வந்து கனிம வள கொள்ளை அப்படிங்கிறது வந்து நிறைய நடந்துகிட்ருக்கு. ஸோ இதை பற்றி உங்கள் கருத்து என்னய்யா?
பெற்ற தாயின் கருவறையை, கருப்பையை அறுத்து எறிந்த ஒரு மனிதனுடைய செயல்தான் இயற்கை வளத்தை கொள்ளையடிப்பது. அது kanyakumari மாவட்டத்திலையும் அது நடக்குது. அதை ஏன் கண்டுகொள்ளாமல் இருக்கிறாங்க? இதை பற்றி எத்தனை முறை இவர்கள் பாராளு சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறாங்க. சட்டமன்றத்தில் இவர்கள் பேசாமல் இருந்ததுக்கு என்ன காரணம்? ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, அவங்க பேசாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம்? சில விஷயங்கள் நடக்காத இருக்கும்போது அவங்க தடை போல உள்ள விஷயங்கள் பண்ணுறாங்க. மற்றபடி முழுக்க முழுக்க இவங்க தான் காரணம்.
kanyakumari மாவட்டத்தில் ஏர்போர்ட் எந்த அளவு முக்கியம்னு நினைக்கிறீங்க?
கட்டாயமாக விமான நிலையம் தேவை. விமான நிலையத்தை குறித்து ஆய்வு செய்வதற்காக பல குழுக்கள் பல குழுக்கள் வந்து ஆய்வு பண்ணியாச்சு. அந்த இடம் வந்து அதுக்கு ஒரு சூட்டபிளான இடம் இல்லை, பொருத்தமான இடமாக இல்லை. அதில் என்னென்ன மாற்றங்கள் பண்ண முடியும் அதுக்கெல்லாம் கூட நம்ம முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். நமக்கு ஒரு ஐநூறு ஏக்கர் தே ஐநூறு அறநூறு ஏக்கர் நிலம் தேவைப்படுது. அந்த நிலம் இல்லாதது தான் முக்கியமான ஒரு பிரச்சனை. ஆனால் கொண்டு வந்துடுவோம், உறுதியாக கொண்டு வருவோம்.
எதிர்கட்சிகள் உங்கள் மேலே வைக்கிற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு, அவங்க எல்லா மேடைகள்லையும் வைக்கிற குற்றச்சாட்டு வந்து ஜூலை போராட்டம் பற்றினது தான். ஸோ இந்த ஜூலை போராட்டம் அப்படிங்கிறதோடைய அந்த கோரிக்கை அப்படிங்கிறது எந்த இப்போ என்ன நிலைமையில் இருக்குது?
ஜூலை போராட்டம் அப்படின்னு பேர் வச்சது, அந்த ஜூலை போராட்டத்தை வந்து எடுத்து மக்கள் மத்தியில் கொண்டு போனது, இவ்வளோ ஒரு வலுவுள்ளதாக ஆக்கினது வேறு யாரும் கிடையாது, அது பொன் ராதாகிருஷ்ணன் தான் அப்படின்னு சொல்லிட்டு நீ எங்கே எந்த கட்சியில் கேட்டாலும் சொல்லுவாங்க. சரி, அந்த போராட்டம் நடத்த வேண்டிய சூழ்நிலையை யார் உருவாக்குனாங்க? எல்லா மாணவர்களையும் சமமாக பாவிக்காமல் பாகுபாடுபடுத்தி ஏழை இந்து மாணவர்களுக்கு கொடுக்க மாட்டோம்னு சொல்லும்போது பிஷப் போன்றவர்கள் சொல்கிறாங்க அது கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க, முஸ்லீம்கள் சொல்கிறாங்க அது கொடுக்கணுங்கிறாங்க. பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் எல்லாருக்கும் கல்வின்னு சொல்லிட்டு கொண்டு வந்தார். அதை மாற்றி இந்து குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு அந்த துரோகத்தை பண்ணி செய்தது யார்? இந்த காங்கிரஸ் கட்சி தானே. அப்போ இந்த காங்கிரஸ் வேட்பாளர் அந்த கட்சியில் தானே இருந்தார். இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த துரோகத்தை பண்ணாங்க. நீங்கள் செய்த துரோகத்தின் மூலமாகத்தான் இந்த போராட்டங்களே வந்தது. இன்னைக்கு அதுக்குள்ள எல்லா முயற்சியும் நாம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அது ரொம்ப மிகப்பெரிய ஒரு ஒரு வெற்றியை நோக்கி போயிட்டுருக்கும்போது இவங்க சொல்கிறாங்க நாங்கள் தான் கொண்டு வருவோம் அப்படின்னு. ஆனால் நீங்கள் தான் ஏன் கழுத்தறுத்தீங்க? இன்றைக்கி நீங்கள் சுண்ணாம்பு வைக்க போகிறேங்கிறீங்க, நீங்கள் மருந்து தடவ முடியாது, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய சுண்ணாம்பு அதனால் நீங்கள் கழுத்தை அறுத்தாச்சு, அதிலே பிழைக்க முடியுமா முடியாத தெரியல, அதில் வேறு நீங்கள் சுண்ணாம்பு வைக்க போகிறீங்க. காங்கிரஸை ஒரு காலம் மக்கள் நம்ப மாட்டாங்க. இது அவங்க எங்கே பார்த்தாலும் சொல்லக்கூடிய ஒரு பொய்யான விஷயம். இது மட்டும் கிடையாது, பல விஷயம். ஆறு லட்சம் கோடி ரூபாய்களுக்கு விவசாயிகள் கடன் தள்ளுபடி தள்ளுபடி செய்யப்படும்னு ரெண்டாயிரத்தி ஒம்பதில் சொன்னாங்க. எவ்வளோ தள்ளுபடி பண்ணாங்க? ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி. மீதி என்னாச்சு? இது ஏன் தள்ளுபடி பண்ணலை? அடிக்கிட்டே போகலாம் நிறைய விஷயம்.